எனது அன்பான வணக்கம். ர ர வேறுபாடு தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து நம்ம இந்த மாதிரி சொற்களில் இருக்கக்கூடிய வேறுபாடு தான் பார்த்து கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் நாம் அதை தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய சொற்கள் நமக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இது எல்லா தேர்வுக்கும் உபயோகப்படும். எழுதுறது படிக்கிறது அனைத்துக்கும் பயன்படும். தமிழர்கள் அனைவருக்கும் பயன்படும். தமிழ் ஆர்வலர்கள் அனைவருக்கும் பயன்படும். சரி, இப்போ நாம் இந்த பகுதியை பார்க்கலாம் வாங்க. இப்போது சிறை அப்படின்னு சொன்னோம்னா இடையின ரை போட்டு எழுதுகிறோம் அப்படின்னா சிரைத்தல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். மொட்டையடித்தலை என்ன சொல்லுவோம்? சிரைப்பது அப்படின்னு சொல்லுவோம். அதை வந்து முடி நீக்குதல், முடியை நீக்கக்கூடியது முடி நீக்கல். அடுத்தது பாருங்க, சிறை அப்படின்னு சொன்னால் மதில், நாலு பக்கமும் மதிலால் சூழப்பட்ட ஒரு இடம், அதுக்கு பேர் சிறை அப்படின்னு பேர். காவல் காக்கக்கூடிய இடம் கூட சிறை அப்படிதான் பேர். வல்லின ரை போட்டு எழுதணும். அடுத்தது சுறா அப்படின்னா கள் அப்படிங்கிற பொருள் உண்டு. அதே மாதிரி அதனால தான் தேவர்களை வந்து சுரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சுரர் அப்படின்னா தேவர்கள்னு அர்த்தம். சுறா அப்படின்னா கள் அப்படின்னு அர்த்தம். சுறா அப்படின்னு வல்லினரா போட்டு எழுதுனோம்னா ஒரு வகையான மீன், சுறா மீன் கேள்விப்பட்டிருக்கோம். அடுத்தது செரு அப்படின்னா போர், செருக்களம் அப்படின்னா போர்க்களம் அப்படிங்கிற பொருள். செரு அப்படின்னா வயல் என்பது பொருள். நெல் விளைவி விளைவிக்கக்கூடிய இடத்துக்கு வயல் அப்படின்னு பேர். சொரிதல் அப்படின்னா பெய்தல், இடைநரா போட்டு எழுதணும். சொரிதல் அப்படின்னா பெய்தல். பூமாரி பொழிந்தது, பூ சொ பூச்சொரிந்தான் அப்படின்னு சொல்லுவோம். அதெல்லாம் சொன்னால் பெய்தல் அப்படிங்கிற பொருள். அடுத்தது சொரிதல் அப்படின்னா சொரிந்து கொள்வது, அரிக்கிற இடத்துல சொரிந்து கொள்வது. அது வந்து அரிக்கிற இடத்துல நம்ம வந்து சொரிந்து கொள்வதுன்னு தான் சொல்லணும். அரிக்கிறது அப்படிங்கிறத அரிச்சுக்கோ அப்படின்னு சில பேர் சொல்கிறத நம்ம கேட்குறோம். அரிக்குது அப்படின்னா சொரியணும் அப்படிங்கிறது தான் அந்த சொல்லு தான் சரியான சொல். அதை பார்த்து பயன்படுத்துங்க. அடுத்தது தறி, தரித்து கொண்டான், அவன் ஆபரணங்களை தரித்து கொண்டான், ஆடையை தரித்து கொண்டான் அப்படின்னா அணிந்து கொண்டான் அப்படிங்கிறது பொருள். அடுத்தது தறி அப்படின்னா துணி தயாரிக்கக்கூடிய கருவிக்கு பேர் தறி. அடுத்தது தாரு அப்படின்னா மரம் அப்படிங்கிறது பேர். அதிலிருந்து வந்தது தான் கல்பத்தரு அப்படிங்கிறது. கேட்டதையெல்லாம் கொடுக்கக்கூடிய மரம், அதனால் அதை தரு, கல்பத்தரு அப்படின்னு சொல்லுவாங்க. தாரு அப்படின்னா மரம் அப்படின்னு அர்த்தம். தாறு அப்படின்னு இடைநரு போட்டு எழுதுனோம்னா குலை, வாழை தாறு அப்படி தான் எழுதணும்னு நான் ஏற்கனவே மரபு சொற்கள் சொல்லும்போது சொல்லியிருக்கேன். வாழை தாறு குலை. அடுத்தது தருவாய் அப்படின்னா எனக்கு குடு அப்படின்னு கேட்கறது. தருவாய் அப்படின்னா இது நல்ல தருவாய் அப்படின்னா இது நல்ல நேரம், உரிய காலம், அதனால் இதை நாம் செய்து விடுதல் வேண்டும் அப்படிங்கிற பொருளை நமக்கு தருகிறது. அடுத்தது பாருங்க, திரை அப்படின்னா மறைப்பு. கோயிலில் வந்து திரை போட்டு விடுவார்கள் அப்படின்னா மறைப்பு போட்டு விடுவார்கள் சாமி கும்பிடும்போது, அதுக்கு வந்து திரை போடுதல் அப்படின்னு பேர். அடுத்தது திரை அப்படின்னா கப்பம். இந்த திரையரங்கம் அப்படின்னு சொல்கிறது கூட மறைப்பு தான். அதை வந்து உண்மையான அவங்களெல்லாம் காட்டாமல் ஒரு மறைப்போடு அந்த படங்களை எல்லாம் காட்டுறதுனால அதுக்கு வந்து திரையரங்கம், திரை அப்படிங்கிற பொருளும் உண்டு. திரைப்படம் அப்படின்னாலும் அப்படிதான். அங்கே நடிக்கக்கூடியவர்களிலே மறைத்து வேறு ஒரு கதையாக காட்சியாக காட்டக்கூடிய காரணத்தினால அதுக்கு வந்து திரை அப்படி தான் பேர். திரை அப்படின்னா கப்பம். மன்னர்கள் திரை செலுத்தினார்களா அப்படின்னா கப்பம் செலுத்தினார்களா அப்படிங்கிறது பொருள். துறவு அப்படின்னா விட்டு விடுதல், எல்லாவற்றையும் துறந்து விடுதல் அப்படின்னா விட்டு விடுதல் அப்படிங்கிறது பொருள். அடுத்தது துறவுன்னு இடையின ரூ போட்டு எழுதுனா பெரும் கிணறு. அவருக்கு தோட்டமும் துறவும் இருந்ததுப்பா அப்படின்னா பெரிய பெரிய தோட்டங்களும் பெரிய பெரிய கிணறுகளும் அவருக்கு இருந்தது அப்படிங்கிற பொருள். அடுத்தது தெரு அப்படின்னா வீதி அப்படிங்கிறது. தெரு அப்படின்னு வல்லின ரூ போட்டு எழுதுனா கோபம் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது துறை அப்படின்னா ஒழுங்கு. இது வந்து எந்தெந்த துறை, இப்போ நம்முடைய இதில் சொல்லுவோம் இது விவசாயத்துறை, குடிநீர் துறை அப்படின்னா ஒரு ஒழுங்குமுறையாக அதை அமைத்திருப்பது, அதுக்கு தான் துறை அப்படின்னு பேர். ஆற்றங்கரையில் நம்ம என்ன பண்ணுவோம், படித்துறை அப்படின்னு சொல்லுவோம். அதை கூட இறங்கி குளிப்பதற்கு ஏற்றதாக அமைத்திருக்கக்கூடிய காரணத்தினால ஒரு ஒழுங்காக ஒரு வழியாக இருக்குது, ஒரு பாதையாக இருக்கிறது. அதனால் அதை வந்து துறை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நீராடுதுறை அப்படிங்கிறதும் அப்படிதான். அடுத்தது துறை அப்படின்னு இடைநரை போட்டு எழுதுறது, பேர் வைக்கும்போது அப்படி வைப்பாங்க. இந்த மாதிரி துறை அப்படின்னா தலைவன் அப்படிங்கிறத பொருள். அடுத்தது தூர் அப்படின்னா வேர் அப்படிங்கிறதும் ஒரு பொருள் உண்டு. தூர் எடுத்தாச்சா கிணத்துல குளத்துல எல்லாம் அப்படின்னா அடைப்பட்ட சேற்றை எடுத்தாகி விட்டதா அப்படிங்கிறது பொருள். அடுத்தது திரள் அப்படின்னு எழுதுனா கூட்டம், மக்கள் திரள், ஜனத்திரள் அப்படின்னு சொல்கிறோம். அப்படின்னா கூட்டமாக இருப்பது. திரள் அப்படின்னா வீரியம் உள்ளவர்களாக, வீரம் பொருந்தியவர்களாக இருப்பது. திரளோன் அப்படின்னா வீரம் பொருந்தியவன் அப்படிங்கிறது பொருள். அடுத்தது நரை அப்படின்னா வெள்ளை முடி, தலையில எல்லாம் வெள்ளை முடி வந்ததுன்னா நரை வந்து விட்டது அப்படின்னு சொல்கிறோம். நரை அப்படின்னா வாசனை அப்படிங்கிறது ஒரு பொருள் உண்டு. பழத்தை குறிப்பிடும்போது என்ன சொல்லுவாங்கன்னா நரை பழுத்த திரைத்தீன் தமிழ் அப்படின்னு தமிழ் மொழியை சொல்லும்போதும் சொல்லுவாங்க. பலாப்பழத்தை சொல்லும்போதும் வாசனை பொருந்திய பழம் அப்படின்னு கூடி குறிப்பிடும்போது இந்த நரை அப்படிங்கிற வல்லினரைய சொல்லுவாங்க. அடுத்தது பாருங்க, நாரி அப்படின்னா பெண் அப்படின்னு ஒரு அர்த்தம், வில்லினுடைய நான் அப்படின்னு ஒரு அர்த்தம்.
இதை வந்து அர்த்தநாரீஸ்வரர் அப்படின்னா பாதி பெண்ணாக இருக்கக்கூடியவர். அர்த்தம் அப்படின்னா பாதி அப்படிங்கிற ஒரு பொருள் உண்டு. அர்த்தநாரீஸ்வரர் அப்படின்னா பாதி பெண்ணாக இருக்கக்கூடிய இறைவன், சிவன் பாதி சக்தி பாதியாக இருக்கக்கூடிய சிவபெருமான் அப்படிங்கிற பொருள். நாரி அப்படின்னா கற்றாழை, வல்லின ரீ போட்டு எழுதணும். அடுத்தது நிறை அப்படின்னா முழுமை அப்படிங்கிற பொருள், நிறைவடைந்த அப்படிங்கிற பொருள். அடுத்தது நிறை அப்படின்னா வரிசை. அதுக்கப்புறம் பசுக்கூட்டம், ஆநிரைகள் அப்படின்னு சொல்லும்போது பசுக்கூட்டம் அப்படிங்கிற பொருளை கொடுக்கும். நிறுத்தம் அப்படின்னா ஒரு வகையான நடனம், அதை வந்து நிறுத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க, இடையின ரூ போட்டு. இந்த பேருந்து நிறுத்தம் அது போடும்போது வல்லின ரூ போட்டு எழுதணும். நிறுத்தம் நிற்குமிடம். பறவை அப்படின்னு வல்லினரா போட்டு எழுதுனா பறக்கக்கூடிய ஒரு உயிரினம் என்பது பொருள். பறவை அப்படின்னு சொல்லிட்டு இடையினரா போட்டு எழுதுனா கடல் அப்படின்னு பொருள். பரி இடையின ரீ போட்டா குதிரை. பரி அப்படின்னா புடுங்கு, அவனிடத்திலே அதை இருப்பதை பறி, பறித்து கொண்டு வா அப்படின்னா பிடுங்கி கொண்டு வா, கொள்ளையடித்து கொண்டு வா அப்படிங்கிற பொருள். பாறை அப்படின்னா பெரிய பெரிய கற்களை தான் நம்ம பாறை அப்படின்னு சொல்லுவோம். பாறை அப்படின்னு சின்னரை, அதாவது இடையினரை போட்டு எழுதுனா கடப்பாறை அப்படிங்கிறது, குத்தி தோண்டி எடுப்பதற்கு கடப்பாறை அப்படின்னு பேர். அடுத்தது பெருக, வல்லின ரூ போட்டு எழுதுனா பெற்றுக்கொள் அப்படிங்கிறது அர்த்தம். பெருக அப்படின்னு இடையின ரூ போட்டு எழுதுனா பெருகச் செய், அதிகமாக்கு அப்படிங்கிற பொருளை கொடுக்கும். இந்த மாதிரி நம்முடைய தமிழ் சொற்கள் ஏற சின்ன சின்ன எழுத்துகள், சின்ன சின்ன புள்ளிகள் மாறினால் கூட பொருள் மாறி போய்விடும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். யமகாதகன், எம்காதகன், எம்டன் அப்படிங்கிற சொற்கள்லாம் நிறைய சொல்லி அந்த ஒற்று போயிடுச்சு அப்படின்னா என்ன ஆகும் அப்படிங்கிற பொருளை எல்லாம் நிறைய எடுத்து கொடுப்பாங்க. சரி, நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.